வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைத்தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில் ராமநாம ராமாயணம், ராமா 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 என்று வரும் ராமாயணம். பாலகாண்டம். தேவர் கூரை தீர்த்திடவே ராமா ராமா, மூவரோடு அவதரித்தாய் ராமா ராமா. தசரதற்கு பாலகனாய் ராமா ராமா, புஜபலத்தோடே ஜனித்தாய் ராமா ராமா. கோசலைதன் கர்ப்பத்திலே ராமா ராமா, கூசாமலே நீ பிறந்தாய் ராமா ராமா. தவமுனிக்கு உதவி செய்ய ராமா ராமா, கவனமுடன் பின் சென்றாய் ராமா ராமா. தாடகையை சங்கரித்தாய் ராமா ராமா, பாட புகழ் தான் அடைந்தாய் ராமா ராமா. கல்லை பெண்ணாக்குவித்தாய் ராமா ராமா, வில்வளைக்க மிதிலை சென்றாய் ராமா ராமா. ஜனகன் வரலாறு கேட்ட ராமா ராமா, தனக்கு பதில் முனியுரைக்க ராமா ராமா. தனுசை கையில் எடுத்தாய் ராமா ராமா, மனதில் கிளேசமுற்றாய் ராமா ராமா. நல்மனம் செய்து கொண்டால் ராமா ராமா, மங்களங்கள் பாடவே ராமா ராமா. தங்கி நீர் மிதிலைதனில் ராமா ராமா, பரசுராமன் வில் முறித்தீர் ராமா ராமா. கரசனம்மா அயோத்தி சென்றீர் ராமா ராமா, சீதையுடன் வாழ்ந்திருந்தீர் ராமா ராமா. சிறக்கவே அயோத்தி நகர் ராமா ராமா, சிறக்கவே அயோத்தி நகர் ராமா ராமா. சிறக்கவே அயோத்தி நகர் ராமா ராமா. அயோத்தியா காண்டம். அயோத்திக்கு அரசனாக ராமா ராமா, அவனிதனில் தசரதரும் ராமா ராமா. உந்தனையே வேண்டிக் கொண்டார் ராமா ராமா, சிந்தை கழித்திருந்தார் ராமா ராமா. சிற்றன்னை கைகேயியை ராமா ராமா, பற்றில்லாது கூனியுமே ராமா ராமா. பக்குவமாய் தான் கலைத்து ராமா ராமா, பரதர் முடி பெற்றிடவே ராமா ராமா. உத்தரவுகளே என்று ராமா ராமா தாய்மொழி தவறாமலே ராமா ராமா. தவ வேடம் தான் கொண்டாய் ராமா ராமா தசரதரும் விசனங்கொள்ள ராமா ராமா. தான் அடைந்தாய் கானகமும் ராமா ராமா சீதையுடன் புறப்படவே ராமா ராமா. லட்சுமணர் கூட வந்தார் ராமா ராமா பக்தரெல்லாம் புலம்பிடவும் ராமா ராமா. பல நீதி சொல்லிதான் அகன்றாய் ராமா ராமா கங்கை கரை அடைந்தாய் ராமா ராமா. ஓடம் விட்ட குகனுடன் ராமா ராமா உணவு கொண்டு அங்கிருக்க ராமா ராமா. சேனையுடன் பரதர் வர ராமா ராமா சிறப்புடனே பாதுகைக்கு ராமா ராமா. பரதரும் திரும்பிச் சென்றார் ராமா ராமா பட்டங்கட்டி அரசு செய்ய ராமா ராமா. ஆரண்ய காண்டம். அத்திரி முனியைக் கண்டு ராமா ராமா அப்புறம் தண்டகம் சேர்ந்தாய் ராமா ராமா. கொடிய விராதகனை ராமா ராமா மடிய சங்காரம் செய்தாய் ராமா ராமா. தண்டக வனத்து ரிஷிகள் ராமா ராமா அண்டவர காத்து நின்றாய் ராமா ராமா. பஞ்சவடி தீரம் சென்றாய் ராமா ராமா பர்ணசாலை கட்டி நின்றீர் ராமா ராமா. சூர்பனகையை கண்டீர் ராமா ராமா தீர்ப்பான் தம்பி என்றீர் ராமா ராமா. தம்பியால் பங்கமடைந்தால் ராமா ராமா வெம்பி மனம் வாடினால் ராமா ராமா. கரதூஷணாதியரை ராமா ராமா வரமுறை இட்டால் ராமா ராமா. கோதண்டத்து சிறையாக ராமா ராமா கூக்குரலிட்டோடி வந்தார் ராமா ராமா. சூர்பனகை தூண்டுதலால் ராமா ராமா ஆர்ப்பரித்தான் ராவணனும் ராமா ராமா. மாரிசனை மானாக வர ராமா ராமா மருமகனும் வேண்டிக் கொண்டான் ராமா ராமா. மாரிசன் மறுத்ததற்கு ராமா ராமா தாறுமாறாய் கூறிவிட்டான் ராமா ராமா. சீதை முன்னே மான் வரவே ராமா ராமா அதை பிடிக்க பின் சென்றாய் ராமா ராமா. அம்பு பட்டு விழுந்தது மான் ராமா ராமா நம்பும்படி கூக்குரலிட ராமா ராமா. சிந்தை கலங்கிடவே ராமா ராமா சீதை வருந்தினாளே ராமா ராமா. ராவணன் சந்நியாசியாக வந்தான் ராமா ராமா. நிலத்தோடே சீதையை ராமா ராமா தேரின் மேல் எடுத்துச் சென்றான் ராமா ராமா. தெரிந்தெதிர்க்க சடாயுவும் ராமா ராமா சிறகொடித்து நிலத்தில் விழ ராமா ராமா. சீதை வரம் தந்து சென்றாள் ராமா ராமா. தேடி வரும் வழியில் ராமா ராமா நல்வரமும் தான் அளித்தாய் ராமா ராமா. செல்வழியில் கவந்தன் வர ராமா ராமா சேரயம லோகம் தந்தீர் ராமா ராமா. சபரிக்கு முத்தி தந்தீர் ராமா ராமா. சபரிக்கு முத்தி தந்தீர் ராமா ராமா. கிஷ்கிந்தா காண்டம். அனுமன் எதிரில் வர ராமா ராமா அவரால் சுக்ரீவனை ராமா ராமா. நேசங்கொண்டு யோசனைகள் ராமா ராமா நீ நிலத்தில் செய்து கொண்டீர் ராமா ராமா. சீதையின் நகைகளை ராமா ராமா கண்டு மனம் கசிந்தீர் ராமா ராமா. துளைத்து விட்டீர் மராமரத்தை ராமா ராமா. வாளியை வதைத்தவனை ராமா ராமா. வைகுந்தம் போகச் செய்தீர் ராமா ராமா. சீதையை தேடும்படி ராமா ராமா சேதி சொல்லி விடுத்தீர் ராமா ராமா. நான்கு திசைகளிலும் ராமா ராமா நலமுடனே தேடலுற்றார் ராமா ராமா. காடு மலை வனமெல்லாம் ராமா ராமா கண்கூடாய் தேடுகிறார் ராமா ராமா. கண்கூடாய் தேடுகிறார் ராமா ராமா.
சுந்தரகாண்டம். சீதை இருப்பிடத்தை ராமா ராமா சம்பாதி உரைத்திடவே ராமா ராமா மகேந்திரம் ஏறியே ராமா ராமா பாய்ந்தானே அனுமானும் ராமா ராமா இலங்கனி தன்னையே ராமா ராமா சீதையை தேடி கண்டானே ராமா ராமா சேதியடைந்தாழ்ந்தான் ராமா ராமா அசோகவனம் அழித்தான் ராமா ராமா அசுரர்களை தான் வதைத்தான் ராமா ராமா இலங்கைக்கு கொள்ளி வைத்து ராமா ராமா கலங்கடித்தான் ராவணனை ராமா ராமா சீதை தந்த சூடாமணி ராமா ராமா அனுமானும் வாங்கி வந்தான் ராமா ராமா இந்திர சித்தன் அஸ்திரத்தால் ராமா ராமா பந்திக்க அனுமானும் ராமா ராமா ராவணனை கண்ட அனுமான் ராமா ராமா சாவாமைக்கு புத்தி சொன்னான் ராமா ராமா விதியை வெல்வாரில்லை ராமா ராமா மதுவனம் அழித்தவர்கள் ராமா ராமா மதுவனம் அழித்தவர்கள் ராமா ராமா மதுவனம் அழித்தவர்கள் ராமா ராமா. யுத்தகாண்டம். சேதுவை அணைகட்ட ராமா ராமா சேனையுடன் போய் சேர்ந்தீர் ராமா ராமா சரணமடைந்த விபீஷ்ணர்க்கு ராமா ராமா சிரஞ்சீவி பட்டம் தந்தாய் ராமா ராமா ராவண அசுரரை கொன்றாய் ராமா ராமா ராகத வேறற்று போக ராமா ராமா சீதையை சிறை நீக்கிவிட்டாய் ராமா ராமா விபீஷ்ணனுக்கு முடி தரித்தாய் ராமா ராமா அயோத்திக்கு திரும்பி வர ராமா ராமா சேதுவிற்கு கரை செய்தாய் ராமா ராமா. உத்தரகாண்டம். புஷ்பக விமானமதில் ராமா ராமா புண்ணிய முனிவரிடம் ராமா ராமா போஜன மருந்த சென்றீர் ராமா ராமா போக விடுத்த அனுமானை ராமா ராமா பரதனுயிர் காப்பாற்றிய ராமா ராமா அயோத்தி நகர் வந்து சேர்ந்து ராமா ராமா மகுடாபிஷேகத்தை கொண்ட ராமா ராமா மகிழ்ச்சியுற வாழ்ந்திட்ட ராமா ராமா குவலயத்தை ரட்சிக்கும் ராமா ராமா குறைகள் ஒன்றும் வாராது ராமா ராமா குவளையத்தை ரட்சிக்கும் ராமா ராமா, குறைகள் ஒன்றும் வாராது ராமா ராமா. நன்றி. வாழ்க வளத்துடன். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.